அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பெண்டிகாஸ்டல் நைட் பிரேயரை நாம் ஜெபித்து ஆரம்பிக்க இருக்கிறோம். இணைந்து கொள்ளுங்கள். தேவன் நம்மை ஒருமனப்படுத்துவார். ஜெபத்தை கேட்கிறவர் நல்ல வார்த்தைகளையும் கொடுத்து நம்மை பலப்படுத்துவாராக. நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபித்து இந்த பெண்டிகாஸ்டல் நைட் பிரேயரை ஆரம்பித்து வைக்கிறோம் ஐயா. மிகுந்த விடுதலையோடு நாங்கள் அத்தனை பேரும் ஒருமனப்படணும். ஏராளமான நம்முடைய மக்கள் தேசம் முழுக்க, தமிழகம் முழுக்க பல நாட்டு மக்களை எங்களோடு கூட இணைத்து நாங்கள் செபிக்க உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தரே, துதிக்க உதவி செய்யும். அபிஷேகத்தில் நிறைந்து நாங்கள் பலனடைய உதவி செய்யும். நல்ல வார்த்தைகளையும் கொடுத்து எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓ ரிபா ஷபபபலபதி ரங்கலபா. ஓ ரிபா சஞ்சலபதி ரங்கலபபலபா ஷபபபலபா. Thank you Jesus, thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம். எல்லா மகிமையும் எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரமுள்ள எங்கள் தேவனுக்கு நன்றிகளையும் துதிகளையும் சோத்திரங்களையும் கொண்டு வருகிறோம் ஐயா. ஓ ரிபா ஷபபப லபோ சங்கலபுதி ரங்கலபா ஷபபபப லபா. Thank you Jesus, thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஓ ரிபா சங்கலபப. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் சோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். மகிழ்வுடன் சோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா சோத்திரம் என் இயேசு ராஜா சோத்திரம், சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. ஐயா சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா சோத்திரம், என் இயேசு ராஜா சோத்திரம், சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தானை கேட்டு
விடுதலை தருபவரே.
என் இயேசு ராஜா சோத்திரம், என் இயேசு ராஜா சோத்திரம், சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே. ஐயா சோத்திரமே, சோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே.
உயிருள்ள நாளெல்லாமே.
ஓ ரிபா சங்கலபதி ரங்கலபா ஷபபா. ஓ ரிபா சகுதி ரங்கலபு சங்கலபபலபா. எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் எல்லா துதிகளையும் எல்லா சோத்திரங்களையும் பிதாவாகிய தேவனே கிறிஸ்துவின் மூலமாய் உமக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
சபரபரு துரபரா கலர். ஓ ஓ சபரபரபரு
கனத்துக்குரியவரே, துதிக்கப்படத்தக்கவரே, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறவரே, ஓ நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், நாங்கள் உம்மை போற்றுகிறோம், நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
ரபரஸ். ஓ
ஓ thank you Jesus. ஓ ரிபா ஷபா பாபா லபோ சங்க லபோ தி ரங்க லபா பாபா லபோ தி ரங்க லபா.
சபரபரபஸ்.
Thank you Jesus.
அல்பலா துரபலா சபரப.
Shaba Baba Labo Shagadi Rangalabo Diraba Shaba Baba Labo Dirangalaba.
சேரபரப.
Thank you Jesus. Shaba Baba Laba Shagadi Rangalaba Shaba Baba Labo Dirangalaba.
ரபபப சப.
நன்றிகளை செலுத்துகிறோம், துதிகளை கொண்டு வருகிறோம், உமக்கு சுகந்த வாசனையை இந்த வேளையிலே கொண்டு வருகிறோம்.
சபபபப. ரப.
ஓ ரிபா ஷபா பாபா லபோ சங்கலபோ திரங்கலபா சச்சரதி கங்கலபோ லபா.
சபரபரபரு. சுரபரபரப.
ஓ ரிபா சகத ரங்கலபா சங்கலபா பாபா லபா. ஓ ரிபா சபோதி ரங்கலபா பாபா.
ரபபப சப. ஓ ரபபப சபரபர.
Yes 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 Jesus. நாம் ஜெபிக்க போறோம். எல்லாரும் இணைந்து கொள்ளுங்கள், எல்லாரும் ஜெபியுங்கள். யோனதான் கர்த்தர் துணை நிற்க காரியத்தை நடப்பித்தான். என்னை நாம் ஜெபிக்க போறோம். தேவனே எனக்கு துணையா நிற்பீராக. உங்கள் வீட்டாருக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய உங்கள் வீட்டாருக்காக தேவன் துணை நிற்கட்டும். அன்றைக்கு அலெக்சாந்தர் என்கிற ஒரு மனுஷன் நிமித்தமாக ஒரு பெரிய போராட்டம் பவுலுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திலே வந்தது. அவன் சொல்லுகிறான், கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்றார், சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன், கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்றார். தேவன் நமக்கு துணையாய் நிற்கணும். வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் போகையிலும் வருகையிலும் தேவனுடைய துணை இருக்கணும். செய்கிற வேலைகள், ஊழியங்கள், நம்முடைய பிஸ்னஸ், குடும்ப காரியங்கள்ல தேவன் துணை நிற்க எந்த காரியத்தையும் வெற்றியாய் நடப்பிக்க முடியும். நான் ஜெபிக்க போறோம். தேவனே எனக்கு துணையாய் நிற்பீராக. என்னோடு நிற்கிற ஏராளமான மக்களை காட்டிலும் என் தேவன் எனக்கு பெரியவர், நீர் துணையாய் நிற்பீராக. எந்த சூழ்நிலையிலும் தேவன் துணையாய் இருப்பார். அவர் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு இருக்கிறீர். தேவன் நமக்கு துணையாய் நிற்கிறாருங்க.
மனிதர்கள் தூரம் உயருவாங்க நெருக்கடி வரும் பொழுது. தேவனோ துணையாயிருந்து நம்மை தப்புவித்து நம்மை கனப்படுத்துவார். தேவன் துணையாய் நின்றால் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுவார் அவர். ஜெபிக்க போறோம். தேவனே எனக்கு துணையாய் நிற்பீராக. வயதாய் விட்டது, பலவீனம் வந்து விட்டது, தேவனே துணையாய் இருப்பீராக. 40 ஆண்டுகள் மோசேக்கு துணையா நின்றாருங்க. கேட்க போறோம், ஜெபிக்க போறோம். தேவனே துணையாயிரும். எங்கள் வீட்டார்கோடு தேவன் துணையா நிற்பீராக. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் ஜெபிப்போம்.
தேவநீரே எங்களுக்கு துணையா இருக்கிறாங்க.
Yes Jesus, yes Lord, yes Jesus. தேவன் துணையா நிற்பீராக.
தேவநீர் துணையா துணையா இருக்கிறதை காட்டி கர்த்தர் எங்களுக்கு துணையா
Thank you Jesus. நீர் எங்களுக்கு துணையா நிக்கணையா.
இறங்குகிற தேவ, மனதுருகிற தேவ
மக்கள் ஜெபிக்கிறார்கள், ஜெபத்தை கேளுங்கப்பா.
தேவநீர் எங்களுக்கு துணையா இருப்பீராக. இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே,
உங்கள் வீட்டார் ஒவ்வொருவரோடு துணையாய் தேவன் நிற்பீராக.
கர்த்தர் எங்களுக்கு துணையாய் இருந்தது இயேசு நாமத்தினாலே ஆண்டு போறாரு.
தேவன் போகையிலும் நீ துணையாயிரும், வருகையிலும் துணையாயிருப்பீராக.
இயேசு நாமத்தினாலே நீரே எங்களுக்கு துணையா.
வாலிப பிள்ளைகளுக்கு துணையாய் நிற்பீராக.
சபாரி அந்த
சிறியோருக்கும் பெரியோருக்கும் தேவன் துணையாய் நிற்பீராக.
ஏ சபாபாலா தேவநீரே
இக்கட்டிலே நிற்கிற உம்முடைய மக்களுக்கு துணையாய் நிற்பீராக.
இயேசு நாமத்தினால தேவன்
வயது முதிர்ந்த நிலவரத்திலே தேவனே சில வேளை தனிமைப்படுத்தப்படுவது போல் நம்முடைய மக்கள் உணர்கிறார்கள்.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு
தேவன் துணையாயிருப்பீராக.
துணையாய் தேவன் இருப்பீராக.
இயேசு கிறிஸ்து சொன்னாரே, நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று.
இயேசு நாமத்தினால் சந்தது
இந்த மக்கள் ஒவ்வொருவரோடு எங்களோடு தேவன் துணையாயிருப்பீராக.
இதே மாற்றுகிறார்.
நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளிலே தேவன் துணையாயிருப்பீராக. நாங்கள் பண்ணக்கூடிய பிரயாணத்திலே தேவன் துணையாயிருப்பீராக.
தேவநீரே மாற்றுகிறார்.
முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் தேவன் துணையாயிருப்பீராக.
தேவநீரே மாற்றுகிறார்.
இயேசுவின் நாமத்தினாலே குடும்பத்திலே செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது.
தேவநீரே மாற்றுகிறார்.
தேவன் துணை நிற்க காரியத்தை செய்ய வையும்.
தேவன் கூட இருக்கிறார்.
ஊழியத்திலே நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. தேவன் துணை நிற்பீராக.
ஓ சந்தரை தேவனே
மக்களுடைய பிசினஸ்ல செய்ய வேண்டிய பொறுப்புகள், உத்தரவாதங்கள் நிறைய இருக்கிறது.
தேவநீரே மாற்றுகிறார்.
தேவன் இவர்களுக்கு துணையாய் நிற்பீராக.
கர்த்தர் எங்களோடு துணையாயிருக்கிறார்.
இயேசுவின் நாமத்தினாலே அடுத்த தலைமுறைகளுக்கும் தேவன் துணையாய் நிற்பீராக.
இந்த தேவன் எங்களோடு துணையாக இருந்தருளுகிறார். இயேசு
நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஓ ரிபா சங்க லபா தி ரங்க ரபா பாபா ரிகதரங்க ரபு சபதரங்க ரப ரப ரிபா சகதரங்க ரபா ரப பப ரப சகுதரங்க ரபதி ரப சபுதரங்க லபத லப லபா. எல்லாரும் கைகளை தட்டி தேவன் அப்படியே செய்யும்படிக்கு துதியுங்கள். Yes, Lord. Rabba kanda laba sagadaraga laba diranga laba. Amen. Amen. தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா எதினா என்னோடு வருவதினால், எதினா
எதினா
என்னோடு இருப்பதினால். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால்
விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா எதினா என்னோடு வருவதினா, எதினா எதினா என்னோடு இருப்பதினா.
மேக ஸ்தம்பம்
மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன் ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா எதினா என்னோடு வருவதினா, எதினா எதினா என்னோடு இருப்பதினா.
வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும்
வாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் வாசமுள்ள ஒரு மரம்.